வணக்கம், welcome to Natraj Academy. நாள்தோறும் நான்கு ஆறாம் நாளுக்கான வினாக்கள். திராவிடர்களை மலைநில மனிதர்கள் என்று அழைத்தவர் கவிஞர் கண்ணதாசன், அயோத்திதாசர், கமில் சுவலபில், அப்ரஹாம் பண்டிதர். ஜதாப் எனப்படும் திராவிட பழங்குடியினர் குடியிருப்புகள் காணப்படும் பகுதி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், ஆந்திரா, ஒடிசா, ஒடிசா, உத்தரப்பிரதேசம். இரண்டு உலகிற்கும் அரசன் என்று அழைக்கப்படுபவர் யார்? திப்பு சுல்தான், ஹைதர் அலி, வீரபாண்டிய கட்டபொம்மன், தூண்டாஜி வாக். ஒரு கடிகாரம் கண்ணாடியில் பார்க்கும் பொழுது நேரம் 3:15 உள்ளது என காட்டுகிறது எனில் கடிகாரத்தின் சரியான நேரம் 9:45, 3:15, 8:45, 9:15. பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. விடைகளை நாளைக்கு பார்க்கலாம். நேற்றைய வினாக்களுக்கான விடை: சொற்களின் இடையில் ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவது உடல்நிலை மெய்மயக்கம். சங்கீத வித்யா மகாஜன சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கியவர் அப்ரஹாம் பண்டிதர். உதார் திட்டம் தொடங்கப்பட்டதன் முக்கிய நோக்கம் மாநிலத்தின் நகரங்களை விமான போக்குவரத்து மூலம் இணைப்பது. ஏ மற்றும் பி ஆகிய இரு கோளங்களின் ஆரங்கள் முறையே 40 சென்டிமீட்டர் மற்றும் 10 சென்டிமீட்டர் எனில் அதன் புறப்பரப்புகளின் விகிதம் A is to B 16:1.